தேவன் தம்முடைய வேலையில உனக்கு காரியத்தை வாய்க்க செய்ய போகிற விசுவாசிக்கிறாயா? அதுவும் விசுவாசிக்க முடியல. ஆனால் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கிறது. அவ கருத்தரிக்கிறா, அது பெற்று எடுக்கிறா. அப்பொழுது ஆலயத்தில் போய் என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்கிற பொழுது ஒரு எழுத்து எழுதி காட்டுகிறார், யோவான் என்று. உடனே நாவின் கட்டு அறுக்கப்படுகிறது. அதுவரை இந்த மனுஷனுடைய வாய் அடைக்கப்பட்டே இருக்கிறது. ஏற்கனவே சரீரத்தில் பலவீனம், இதில் பத்தாவதுக்கு வாய் வர பேச முடியல. ஆனால் இந்த நேரத்தில் இந்த குழந்தை தேவையா? ஒவ்வொரு அவயமாக ஐயாக்கு அடங்கி வருதுன்னு நினச்சிருப்பாங்க ஜனங்க. வயசாயிடுச்சு ஐயா, வாய் பேச முடியல, ஏதோ உள்ள நரம்பு ஏதோ அவருக்கு கோளாறு ஆரம்பிச்சிச்சு. பரிதாபமாக பார்த்துருக்கிற நேரத்தில் திடீர்னு இது அம்மா ப்ரெக்னென்ட் ஆகுது, வீட்டம்மா. எப்படி இருக்கும் உலகத்துக்கு? இல்லை உலகத்தை இவங்க பார்க்குற விதம் தான் எப்படி இருக்கும்? பார்க்குறவனுக்கும் ஒரு குழப்பம் வரும். என்னடா இது, பேசிட்டு இருந்த மனுஷன் பேசலை, புள்ள வயிற்றுல, அந்தம்மா கிழவின்னு பார்த்தா அது அவ்வளோ குமரி மாதிரி வ சரீரெல்லாம் மாறி இருக்கு. நான் சொல்கிறேன், உங்கள் ஜெபத்தின் மூலம் சமுதாயத்தையே அதிசயங்களை கர்த்தர் காண செய்ய போகிறார். நீ பெருக்குது அதிசயம் இல்லை, உன்னை பார்க்கிற எல்லாரும் அதிசயமாக பார்க்க போகிறாங்க. எழுதி வைத்துக்கொள், இது அப்படியே நடக்கும். கர்த்தருடைய வேலை வந்திருக்கிறது. நீ ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய் இருக்கிறாய். நீ ஜெபித்து ஜெபித்து இது இனி நடக்காது என்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னா சூழ்நிலாம் மாறிடுச்சு, காலமெல்லாம் போயிடுச்சு, வாலிபம் மறைஞ்சிடுச்சு, வயோதிக உள்ளே வந்துடுச்சு, காடு வாவா வீடு போப்போன்ற சூழ்நிலை வந்திருக்கிற நேரத்தில் மறுபடியும் புதுப்பிக்கப்படுகிறதே என் சரீரம். இந்த மாலை வேளையிலே வந்திருக்கிற தேவ ஜனமே, நீ ஜெபிக்கிற பொழுது என்ன நடக்கணும்? முதல்ல உங்க சரீரம் சந்திக்கப்படும். ஜெபிக்கிற பொழுது ஜெபிக்கிறவர்களுக்கு சரீரத்தில் ஏதாவது கோளாறு வந்தால் உடனே அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க, சவப்பெட்டி அளவுக்கு. இது நடக்கும். மனம் அப்படி சொல்லும், நான் செத்து போயிட்டேன்னா. ஜெபிக்கிறவர்கள் எப்பொழுதுமே சாவதில்லை என்பது நான் சொல்ல வரல. ஜெபிக்கிற பொழுது முதல் அற்புதம் என்ன? உன் சொந்த சரீரம் விருத்தி அடையும், உன் பலவீனம் பலனா மாறும். தேவனுடைய சிருஷ்டிப்பில் பலவீனம் என்பதே கிடையாது. அது பலவீனத்தை வரவழைத்து கொண்டதெல்லாம் மனுஷன். அந்த நோவு என்று வந்ததே இந்த ஏவாளுக்கு தான் முதல்ல இல்லை பிரசவ வேதனை. உழைப்பு அல்லது உழைப்பை காட்டிலும் ஒரு பகுதி மேலே அலைச்சல், வேர்வை சிந்துகிற ஒரு முதல் அனுபவம் வந்தது ஆதாமுக்கு தான். உழைப்பு ஏதேன் தோட்டத்தில் உழைத்தாங்க, இல்லைன்னு சொல்ல.